இங்கே வந்து முழுக்க வந்து kalaan பேஸ் பண்ணி தான் இருக்குமே. முழுக்க வந்து காளானால செய்யப்பட்ட சாப்பாடுகள் நிறைய இருக்கு. சூப் இருக்குது, mushroom சூப் இருக்குது, அங்கால ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, அங்கால கொத்து இருக்குது, அங்கால வந்து ஹொட் பட்டர் மஷ்ரூமா, அடுத்து வந்து டெவல் என்ன mushroom டெவல் இருக்குது, mushroom பிரியாணி இருக்குது.
ம் ம்
அடுத்து வந்து
சும்மா சைவத்தை விட இதுல கொஞ்சம் வித்தியாசம் எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் இருக்குது இதுல.
ம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரைஸோட இந்த பீஸ், அந்த மொறுமொறுன்னு இருக்கிற பீஸையும் கலந்து சாப்பிடுவேன்.
ம் ம் நல்லா இருக்கு.
kalaan ஒரு வெறும் சூப்.
திக்கா இருக்கா இஞ்சி.
ம் கொண்டு சாப்பிடலாம். ஏன்னா அந்த இப்போ ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் அந்த அஞ்சு பீஸ் எடுத்துட்டு சாப்பிட்டு வரலாம்.
ம்
அப்புறம் போக போக அந்த நிறைய பொரிஞ்சு இருக்கிறது அது வந்து கொஞ்சம் இதாக போகுது.
அதான் அது மேற சைட் ஹிட்ஸ் மாதிரி
இப்போ நாங்கள் இதில் என்ன இருந்தாலும் இந்த இப்போ இந்த இறைச்சியில் இருக்கிற ஆசை டப்பன kalaan டப்பன்னு வராது சில பேருக்கு.
வேற அதான்
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்தாங்கன்னா நெல்லியடிக்கு வந்திருக்கிறோம். அதாவது வந்து நெல்லியடியில் எங்கன்னு பார்த்தோம் என்றால் nellijady சென்ட்ரல் காலேஜ். nellijady சந்தையிலேருந்து சென்ட்ரல் காலேஜ் எல்லாருக்கும் தெரியும். சந்தையில் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து சந்தைக்கு வர வேண்டாம், சந்தையிலேருந்து நாங்கள் இடக்கை பக்கம் திரும்பினோம்னா nellijady சென்ட்ரல் காலேஜ் வரும். அதுக்கு முன்னுக்கே பார்த்தோம் என்றால் மிஸ்டர் திங் mushroom ஹட் அண்டு ஒரு சைவ அசைவ உணவகம். இங்கே வந்து முழுக்க வந்து kalaan பேஸ் பண்ணி தான் இருக்குமே. முழுக்க வந்து காளானால செய்யப்பட்ட சாப்பாடுகள் நிறைய இருக்கும். அதுதான் நாங்கள் இங்கே வீடியோ kalaan வந்து நாங்கள் நல்ல ஒரு கடை செட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. வளமையாக நாங்கள் பார்க்குற கடையிலும் பார்க்க ஒரு வித்தியாசமான செட்டப்பில் இருக்கும் பாருங்க கடை. நீங்கள் தான் வந்து நாங்கள் இங்கே போய் உள்ள என்னென்ன மாதிரி இருக்குது உணவுகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மற்ற இந்த கடை வந்து சனிக்கிழமையில மட்டும் துறக்காது, மிச்சம் எல்லா நாளும் துறக்குவான், சனிக்கிழமை மட்டும் துறக்காதாம். மத்தியானம் ஒரு பத்தரை பதினொன்றரை இப்ப துறக்கும், இரவு வந்து எட்டரை ஒன்பது வரைக்கும் வந்து திறந்திருக்க வேண்டாம் நான் சொல்லியிருந்தவர். நாங்கள் இப்போ உள்ள போய் சாப்பாடு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். மற்ற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்ற கடையின் ஃபோன் நம்பர் லொகேஷன் நான் கீழே கொடுத்துக்கொள்ள, நீங்கள் கால் பண்ணி பார்த்துட்டு வரலாம். இப்போ தூரத்துல இருந்து வர்றீங்கன்னா கால் பண்ணி பார்த்துட்டு வரலாம். ஓகே வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். ஓகே மேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் முன்னுக்கே காட்டுறேன். Nelliyadi central college road Nelliyadi. இங்கே வேறுங்க மிஸ்டர் திங் mushroom ஹட் வந்து ஃபோன் நம்பர் இதுலேயும் இருக்குது, இதுலேயும் காட்டிக்கொள்ள நான் கீழே ஸ்க்ரீன்லேயும் போடுறேன். சைபர் எழுபத்தாறு சைபர் ஆறு இருநூற்றி ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு, சைபர் எழுபத்தாறு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்பது எண்ணூற்றி நாற்பத்தொம்பது. இதே நம்பர் தான் உள்ளாண்ட அண்ணாட்ட போய் கேட்டுக்கொள்வோம். இப்போ கடைக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஓகே கடைக்குள்ளே போனோன்னே சொல்லிக்கிறோம், கைகளை நன்கு கழுவி விட்டு வாருங்கள். சரி, அங்கே கைகளை ஒரு இடம் இருக்குது. இந்த கடையின் செட்டப் ஒரு வித்தியாசமா இருக்குல்ல என்ன
அதுதான் என்ன நல்லா சொல்லுவாங்க.
என்னது
பழமே நாங்கள் restaurant எடுக்க வேற எங்கடா கை கழுவுறோன்னு தேடுவோம்.
அதான் இங்கே முன்னுக்கே போட்டிருக்குது.
வாசல்லே போட்டு
இது வந்து பெயிண்டா சோக்கா?
எனக்குண்டா இது சிக் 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 போட்டு இது சிக் இல்லை, இது சீட்
பெயிண்ட் பெயிண்ட் தானே? ஆ சரி பரவாயில்ல. இதுல சோக்கால இந்த படம் கீறி இருக்கு பாருங்க.
சோப் கூட அடிச்சு போடா அப்புறம் நாங்கள்.
ஓ சோக்கால இங்கே கையில வருது லைட்டா. அங்கால கட் மெனு ஒன்று இருக்குது, அங்கால மெனுக்கள் ஒட்டி இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா கடை செட்டப் ஒரு கணக்கான ஒரு சின்ன கடை. அப்படிங்க வந்து காளாண்ட இதுகள் போட்டிருக்கு, நன்மைகளை பற்றி போட்டிருக்கு பாருங்க. குறை கலோரி உணவு, உடல் நிறையை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், அப்படி நிறைய இதுகள் போட்டிருக்கு. சுற்றி வர நிறைய இதுகள் போட்டிருக்கு. அப்படிங்கால வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் மெனுவும் இருக்கு இங்கால.
இதில் விலைகள் இல்லை, இது என்ன ஜூஸ் வந்து இதில் இது போட்டிருக்குது. நீங்கள் வந்து இங்கே கழிச்சு எடுக்கலாம். மற்ற பார்த்தோம்னா மேலே இருக்கான், இங்கே இருக்குது mushroom பேர்கர் இருக்குது.
டேய் இதெல்லாம் இல்லைடா.
வித்தவுட் சீஸ் முந்நூறுரூவா, வித் சீஸ் வந்து நானூறுரூவாயா. சரியோ. அங்கால ஃப்ரைட் mushroom, அதுக்கு ஒரு அந்த பீஸ்களை பொறுத்து இருக்குது. ஒரு விலை.
இது நல்லா இருக்கு, நான் சாப்பிடுங்க.
அந்த லெக் பீஸ் இப்போ கேஎஃப்சி சிக்கன் பீஸ் மாதிரி என்ன.
ம் ம் சட்டப்படி இருக்கு.
ஓகே, அடுத்து பார்த்தோம்னா எங்கால சூப் இருக்குது, mushroom சூப் இருக்குது. அங்கால ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, அங்கால கொத்து இருக்குது. அங்கால வந்து ஹொட் பட்டர் மஷ்ரூமா, அடுத்து வந்து டெவல் என்ன mushroom டெவல் இருக்குது, mushroom பிரியாணி இருக்குது.
ம் ம்
அடுத்து வந்து நூடுல்ஸ், mushroom நூடுல்ஸ் இருக்குது. இவ்வளவும் இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் உள்ள அண்ணாடையும் கழிச்சிட்டு என்ன மாதிரி இருந்து சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறோம்.
என்ன மட்டும் நோட் பண்ணியா?
சொல்லுங்க.
இது நாங்கள் ஒரு ட்ரெயின் செட்டப் அந்த சீட்டுகளை இன்டர்சிட்டி ட்ரெயின் அது ஜாலி
ஆ, ட்ரெயின் செட்டப். ஓகே. ஓ ஓ ஓ எனக்கு அந்த ரெயினில் இருக்கிற சின்ன சீட் மாதிரி என்ன விண்டோ.
ம் அந்த அது விண்டோ வித்தியாசம் இருக்குண்ணா.
ஓகே, வித்தியாசமாக இருக்குது. என்னென்ன ஆர்டர் பண்ணாங்க என்றால் ரைஸ் என்ன ரைஸ் வந்து mushroom ரைஸ் வந்து அஞ்சூறுரூவா.
mushroom.
ஓகே, mushroom ரைஸ் வந்து அஞ்சூறுரூவா.
ம்
அடுத்து வந்து mushroom சூப் ஆர்டர் பண்ணாங்க. mushroom சூப் வந்து எவ்வளவு? முந்நூற்றம்பது ரூபா. அடுத்து அஞ்சு பீஸ் வந்து mushroom அந்த இது ஃப்ரைட் என்ன fried fried mushroom வந்து இது அஞ்சூறுரூவா.
ம் fried ஃப்ரைட் சிக்கன் மாதிரி.
அஞ்சூறுரூவா அஞ்சு பீஸ் வந்து அஞ்சூறுரூவா. வேறு வேறு இருக்கு, நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போ அதை தான் பின்னால் பார்த்து சொன்னேன். அண்ட் வந்து இங்கே அண்ணா கதை கேட்க நான் கதைக்கல, பரவாயில்ல வந்து நாங்கள் எடுக்கிறோம். சரி, இப்போ இதை சாப்பிடுவோம்.
எந்த ஃபேவரட் இதுதான் முதலாவது.
முதலாவது கேசி மாதிரி இருக்கும்.
ஏன்டா கேஎஃப்சி மாதிரி இருக்கு லைட்டா. ம் ஓட்ஸ் போட்டிருக்கேண்ணா.
சரி, ஓ
இதுல என்னண்டா சோஸ்
நல்ல அந்த எங்கே இந்த இலை மாதிரி பாருங்க, அப்படியே முழு mushroom அப்படியே விரிச்சு இதை பொறிச்சிங்கன்னா இதை எடுத்து ரைஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டு சரியோ இந்த தனியாக சாப்பிட்டுட்டு சோஸ் எடுத்து அப்படியே ரவுண்டாக மேலே ஊற்றுவோம்.
அப்படியே முழு mushroom இருக்கு. தனியாக சாப்பிட்டு
இந்த இதில் ஊற்றுவாங்கள்ட்ட, இந்த சவர்மாதுகளில் ஊற்றுவாங்க.
ம்
அப்படி இப்படி இப்படி ஊற்றிட்டு ஒரு கடி கடிக்க.
கேஎஃப்சி ஃபீல் வரும் சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ம் அதே ஃபீல் வேறு தானே.
அதுதான் அண்ணா சொன்ன வேற சோஸை வந்து இப்படி போட்டு தான் சாப்பிடுறேன்.
ம் கேசி ஃபீல் வேறு தானே.
ம் கேஎஃப்சி சோஸில் ஒரு சாப்பிடுக்கு அதே தான் நூறு வீதம் வந்துட்டா ஒரு எண்பது வீதம் மாதிரி ஒரு ம் அந்த இது வந்து சிக்கன் மாதிரி அந்த உள்ளான் ரசம் மாதிரி.
ம் அதே ஃபீல் வருது. அதுதான் சிக்கன் மாதிரி உள்ள இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவளுக்கு தெரியுதோ தெரியல, ரசம் மாதிரி இருக்கு உள்ள.
ம் என்ன அதிசயம்னா இது வெஜ், ஒரு வெஜ் ஒரு நான்வெஜ் டேஸ்ட்ல ஒன்று இருக்கும்.
ம் இந்த சோஸ் இன்னும் இழுத்து கொடுக்குது என்ன.
ம்
எங்கே போனாலும் அந்த ரோலருக்கெல்லாம் இப்படி சோஸ் விட்டு சாப்பிட தான் நல்லா இருக்கும்.
ம் அதான் இதெல்லாம் அந்த நல்ல மருத்துவ குணம் உள்ளது.
ம்
ப்ரெக்னென்ட் லேடிஸ் அவைக்கெல்லாம் நல்ல சாமான்.
நாங்கள் அதில் பாடியிருந்தோம்.
ம் சும்மா சைவத்தை விட இதுல கொஞ்சம் வித்தியாசம் எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் இருக்குது இதுல.
ம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து காளானுக்குன்னு தனி கடைன்னு இல்லை, நீங்கள் இங்கே வந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெல்லியடியில்.
ம் குறைவு சரியா, ஒன்று ரெண்டு அங்கேயும் இருக்கும்.
ம் kalaan சாப்பாடு இருக்குது.
ம் ஆனா என்னண்டா இப்ப சிலருக்கு kalaan பிடிக்காது. அது ஏதோ நிலத்துல வளர்றது ரெண்டு அரியணை பிடிக்கும்.
ம்
ஆனா சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டான்.
அது தனியாக அதுக்காண்டு தனியாக பண்ணை இருக்கு. நிலத்துல வளர்றது வேற, தனியாக பண்ணை இருக்கு.
ஓ, பண்ணையும் இருக்கு. ம்
நீங்கள் மற்ற வந்து நெல்லியடியில் இருக்கிறார்களுக்கு பக்கத்துல இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்களே நெல்லியடிக்கு அலுவலாக வந்தீங்கள் என்றால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம் ம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சா அடுத்த டைம் வரலாம்.
என்ன அதுதான் மாதிரி
ஏன்னா எல்லாரும் எங்க kalaan பிடிக்க மாட்டேன் இல்லை, சிலருக்கு டேஸ்ட் பிடிக்காது.
ம்
உங்களோட வீட்டு எல்லாம் குழம்பு எல்லாம் ரச்சி கறி மாதிரி இருக்கும்.
இந்த பன்னீர் kalaan அதெல்லாம் வித்தியாசம் நல்லா இருக்கும்.
ம் ரச்சி கறி மாதிரி இருக்கும்.
ஒன்று மட்டும் சாப்பிட்டா மேனா சடங்குது இல்லை.
பன்னீர் குழம்பு இருக்குல்ல?
பார்த்தீங்கன்னா அப்படி அந்த இலை மாதிரி விரிஞ்சு ஓ
ம் பன்னீர் குழம்பு, அது குழம்பு வச்சா ஆட்டுறச்சி மாதிரி இருக்கும்.
ஆட்டுறச்சி மாதிரி
இது குழம்பு வச்சா கோழி இறைச்சி மாதிரி இருக்கும். அப்ப ஐயர் மாதிரி நீங்க அந்த டேஸ்ட் தெரியும் மாட்டா.
kalaan
இது ஆடுகள் கோழிகள் இந்த டேஸ்ட்.
ஐயர் ஐயர் பார்த்து அடிக்க வர எங்களை பார்த்து இப்படி சொல்றேன். ஓகே, சோஸ் எல்லாம் விட்டாச்சு.
சூப் வந்து நான்
சூப் ஆறட்டும்.
நாகச்சுட்டு போடுவேன்.
ம்
ரைஸ் கணக்கு என்ன நிறைய போர்ஷன், ஒரு போர்ஷன் தானே, நான் ஒரு பா இதுதான் நிறைய வந்துடுது.
ம்
அஞ்சு கூடி போச்சுன்னா இதுவும் சாப்பிட்றா, இது கூடி போச்சு.
ம்
இதுல வடிவா ரெண்டு சாப்பிட்டுட்டு இந்த சூப்பே காணும், வேற ஒண்ணுமே தேவையில்லை சாப்பாடு.
இதே இந்த மேலே இந்த ஓட்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க.
ம் அதான் இல்லை, அது எல்லாமே சத்து தாங்க. மங்கள தரவழிக்கு தான் சரி,
மேலே அந்த முறை இருக்கிறது அந்த ஓட்ஸ், அது அது கடிக்க நல்ல ஒரு ஃபீல் ஒன்று வருது.
மங்கள தரவழிக்கு தான் சரி. இல்ல டயட் இருக்கிறார்கள் இது எடுக்கிறா கூட.
ம்
ஒரு டொமேட்டோ சோஸ் தானே அந்த கேஎஃப்சியை தூக்கி கொடுக்குங்க.
சரி. ஓ நிறைய பேர் வந்து வயிறஞ்சு வந்துருப்பீங்க, ஐயோ அவங்க தின்றாங்க தின்றாங்கன்ட்டு. சரியா? இப்போ நாங்கள் சாப்பிட்டு மிச்சம் வாங்கால மிச்சம் ரெண்டு இருக்குது, சூப்பும் இருக்குது, சிக்கன் இது ரைஸும் இருக்குது. அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம் அது என்ன சூப்பா? அது
ரைஸ் ரைஸ் சாப்பிடும் சூப் ஆகட்டும்.
அவ்வளோ சூடா? ஓ பரவாயில்ல, நான் சூடோ இல்லைன்னு செக் பண்ணி பார்க்குறேன்னா.
ஆறு ஆவி பறக்குது. சாப்பிடு சாப்பிடு. இப்போ நீ சூப்பை குடி, நான் வந்து ஏன்டா
ஐயோ, நான் கிட்டே கொண்டு போயில கொதிக்குது. இதுல இந்த தொண்டெல்லாம் சுட்டு போடும்.
நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது.
ம் அதுதான்
இதில் வந்து போய் பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த kalaan வந்து நல்லா பொரிச்சு போட்டுருக்கு பாருங்க.
காணும். ம்
காணுமாடா? நீ கரண்டி சூப் கரண்டி சரி, உனக்கு பரிமாறத்தை நான் போட்டேன்.
ஓ, நாங்கள் கையெல்லாம் சாப்பிட்டோம். நாங்கள் யாழ்ப்பாணம்.
இந்த அந்த பொரிச்ச காளானுக்கு மேலே கொஞ்சம் சோஸ் விட்டுட்டு கரண்டி மேலே அதில் சோஸ் விட்டுட்டு இதான்
மற்ற ரைஸ்லேருந்து நூறு வீதம் வித்தியாசமா இருக்கு.
நான் முருகா சாப்பிட்டு பார்ப்போம்.
ம். ஒரு தூள் ஏதாவது போட்டு உனா தான் தெரியும் என்ன தூள் போட்டுருக்காங்க. மிளகு தூளோ இல்லை?
தூள் ஃப்ளேவர் வித்தியாசமாக இருக்கு என்ன?
ம்
பழமையாக போடுற தூள் இல்லை.
இல்லை, இது வித்தியாசம். உரைப்பும் இல்லை, இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று.
ம் அது ஒரு ஃப்ளேவர் தூள் போட்டிங்கன்னா எனக்கு என்னென்னு கண்டுபிடிக்க முடியல. நான் சங்கர் ரெண்டு டப்பான்னு கண்டுபிடிச்சிருவாண்டா.
தூள் சங்கர், செஃப் சங்கர்.
ம்
என்ன தூள்?
ஏதோ ஒரு சாப்பாடு போடுற தூள்.
சரி, என்ன அரிசின்னு இல்லை.
இது வந்து இது சம்பா அரிசி.
ம்
சம்பாவா பொன்னியா?
பொன்னியா இருக்கலாம். இலக்கிட்டு சம்பவம்.
ம் இந்த ரைஸோட இந்த பீஸ், அந்த மொறுமொறுன்னு இருக்கிற பீஸையும் கலந்து சாப்பிடுவேன்.
ம் ம் நல்லா இருக்கு.
சிக்கன் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு ஃபீல் ஒன்று வருது.
ஆனால் நூறு வீதம் டேஸ்ட் வந்து வித்தியாசம்.
ம்
பொதுவாக இந்த எக் முட்டை ரைஸ் மற்ற எக் இது இருக்கு தானே, சிக்கன் ரைஸ் எல்லாம் எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி தான், எல்லாம் வறுக்கிறது தானே. ஆனால் வித்தியாசம்னா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த ரெசிபி மாதிரி இல்லை.
இதில் அந்த தூள் தூள் வித்தியாசம் உண்டு முதலாவது.
ம்
மற்ற வந்து இதுக்கு இந்த இதோட சேர்க்கிற அந்த பொரிச்ச kalaan ஓட சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கு. ம்
ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வித்தியாசமான ஒரு ரைஸ் சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போ எங்கெந்த பிரச்சனை இதில் வந்து ரைஸ் நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. ம் கொத்தும் இருக்குது இதுலயே.
ம்
இதே மாதிரி கொத்தும் வரும்.
பிரியாணியும் இருக்குது.
ஆ mushroom பிரியாணியா?
ம் mushroom பிரியாணிக்கு எண்ணூற்றம்பது ரூபா.
எவ்வளோ?
எண்ணூற்றம்பது ரூபா.
ஆ
அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் அதை எடுக்கல, இந்த நிறைய சாப்பிடல.
ம்
ரெண்டு அந்த kalaan ஃப்ரை சாப்பிடவே வயிறு நிறைஞ்ச மாதிரி வந்துடுது.
ம் திருப்தியாக சாப்பிடலாம்.
ம்
வடிவா கொஞ்சம் காசுக்கே நல்ல சைவ சாப்பாடு சாப்பிடலாம்.
restaurant வந்து வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது.
எங்க nonveg இருக்கு?
இந்த restaurant veg and nonveg restaurant.
இது வெஜ் ஆகும் அப்படியா? கடுவா. ஆனா இது வெஜ் தனியாவா?
Ah
ஆ சொல்லு.
ஓகே. இதில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு கிச்சன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிறகு அதில் காட்டிக்கொள்கிறேன். இந்தியாவில் வெஜ்ஜும் அங்கே நான்வெஜ்ஜும் நான் பிறகு காட்டிக்கொள்கிறேன்.
ம்
மற்ற பார்த்தீங்கன்னா இது வந்து வெஜ்ஜுக்குரிய கிச்சனாக இருக்குது. இங்கால வந்து நான்வெஜ்ஜுக்குரிய கிச்சனாக இருக்குது. ரெண்டு நாங்கள் ஆர்டர் பண்ணலாம். எனக்கு இந்த ரைஸ் பிடிச்சிருக்குடா, வித்தியாசமாக ட்ரை பண்ணாங்க.
ம் இதை தான் பர்கருக்கு வைப்பாங்களா?
இதான் வேறு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹா. ம் கொஞ்சம் பொரிச்ச மாதிரி வருமா?
ம் இது நாங்கள் சாப்பிட போகிறோம் மிச்சம். நான் ஒரேடியாக சாப்பிட வந்தால் பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
அதில் வந்து என்ன செய்ய போகிறோம், அடுத்ததா
சூப் வந்தாடா குடிக்க வைக்க கடுஞ்சூட்டோடையும் குடிக்கக்கூடாது, ஆறோட்டம் இளஞ்சூட்டோட குடிக்கும்.
சூப் ட்ரை பண்ண போகிறோம். ம் ஆறு ஆற விட்டு குடிக்கக்கூடாது. ம்
கடுஞ்சூட்டோட குடிச்சா டேஸ்ட் தெரியாது, ஆற விட்டா அது அது இதே போயிடும்.
டேஸ்ட் தெரியாது,
இளஞ்சூட்டோட குடிக்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சில பேர் சொல்றோம் சூப் அது சுட்ட சுட்ட குடிச்சாதான் நல்லா இருக்கும், நாக்கில டேஸ்டே தெரியாது.
நாக்கு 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 அள்ளி போடும் சூப்.
அதுதான்
நான் உங்களுக்கு ஒரு கரண்டி.
எனக்கா அதுக்கே mushroom.
ம் kalaan இருக்கு,
ம் இது அவிச்சு போட்டிருக்காங்கம்மா.
போட்டே அமைஞ்சிருக்கு நினைக்கிறேன்.
அதுக்கே போட்டு அவிக்கிறது.
முதல் வந்து kalaan விட்டு வெறும் சூப்.
திக்கா இருக்கா அடைஞ்சு தண்ணி இல்லாமல் மிளகுத்தூள் போட்டிருக்கு, இந்த கேரட் போட்டிருக்கு, மிளகாய் நல்லா இருக்கு.
ம் நல்லா போட்டுருக்கு, குடிச்சு பாருங்க.
சூடு என்ன மாதிரி ஆறிட்டா?
ம் சூடு ஆறி இருக்கு, கணக்கான சூடு. அடுத்து நல்ல கேரட் நல்ல இதாண்டி ஸ்ரேப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி போட்டிருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
பைத்தங்காய் அதை போட்டிருக்கு போல. இந்த விதை கடிப்படுது என்ன.
லைட்டாக கூழ் மாதிரி இல்லை,
ம்
கூழ் இந்த திக்னஸ்ல இருக்கு, அதான் ஹைலைட். என்ன
சூப்பர் எல்லாம் போட அந்த ஒரு திக்கா வந்து இந்த kalaan சாப்பிட நல்லா இருக்குல்ல.
சக்கு சக்குன்னு வித்தியாசம் இருக்கு இதுல. மிளகுத்தூள் நல்ல டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குது.
ம் நான் அப்படியே கதைக்காக குடிச்சு கொண்டு இருப்பேன் போல இருக்கு.
ம் கூழ் நிறைய பீஸ் போட்டிருக்குடா உள்ள இஞ்சு எக்கச்சக்க பீஸ் தெரியும் தெரியாது.
ஆ பரவாயில்ல, நூற்றம்பது ரூபா.
ஓ ப்ரைஸுக்கு
சரியா? இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்தால் வடிவா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு நிறைய சாப்பிடலாம்.
சாப்பிடு போடலாம் ஒரு.
வயிறு ஃபுல்லாக ஒன்றும் தேவையில்லை, ஒரு ரைஸே காணும்.
ம் அதான் எல்லாரும் ரெண்டு சூப் எடுக்கு.
அஞ்சூறுரூவா ஒரு ரைஸ். நான் அப்படி தான் பிளான் பண்ணேன். நான் கொத்து கொத்தெல்லாம் எடுப்பேன், பிரியாணியும் கொத்தும் எடுப்பேன்னு யோசிச்சது.
ம்
சரி இதை ட்ரை பண்ணுவோம்,
அதுக்கு அங்கட டீம் வரணும்.
இதை ட்ரை பண்ண இதை ட்ரை ட்ரை பண்ணுவேன் ட்ரை பண்ணிட்டு பிறகு யோசிக்கணும்னு யோசிச்சது.
அலஸ்டின் அண்ணா, சங்கர். ம்
ஏன்னா இப்போ வயிறு முடிய வருது.
எல்லாம் எடுத்து ட்ரேஸ் பண்ற பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் என்ன மிஞ்சி போடும் வீண் சாப்பாடு வீணா போயிடும்.
ம் அதான் ஒரு சிக்கல்.
டீம் மெம்பர்ஸ் மகள்ராஜ்.
நிறைய நிறைய பேர் வந்தால் இப்போ ஒரு இதாக எடுத்து இப்போ வீடியோக்கு இப்போ நார்மலாக வரைக்கும் ஒரு ரைஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம்.
ம்
அதே சொல்லி இப்போ இந்த மாதிரி நீங்கள் கேட்குற எல்லாரும் டீமாக வரணும்னு கேட்குறல, வீடியோக்கு வரைக்கும் வந்து ஒரு ரைஸ் மட்டும் எடுத்துட்டு ஓகே இருக்கும். இது வந்து இப்போ நாங்கள் சாரி வீடியோக்கு வரைக்கும் வந்து எல்லாம் நிறைய எடுத்து நிறைய பேர் வரணும்.
ம்
மற்றபடி நாங்கள் ஒரு ரைஸ் மட்டுமே ட்ரை பண்ணலாம்.
மகள்ராஜ் பார்த்தா என்ன எல்லாம் வேண்டாம்.
நல்ல ஒரு உரைப்பாக இருக்குல்ல கூட என்ன இந்த மிளகு இது இந்த மிளகு தூள் அந்த ஃபீல் ஆகுது.
ம் சொன்னா சூடு கணக்கா வந்துட்டு முதல்ல நல்லா சுட்டு கொண்டு இருந்தா
ம் ஆவலும் சூடில் குடிக்கலாம் தெரியும். குடிச்சா இந்த நாக்கில் வந்து கொஞ்சம் நேரத்தில் கூட அந்த ஒரு உணர்ச்சி இல்லாத மாதிரி வந்து
இல்லாமல் போயிடும். நிறைய டேஸ்ட்டும் தெரியாது. ஆற விட்டாத சாப்பிட்டு இருக்கும். எல்லாம் சூட்டோட குடிச்சு முடிச்சிடும்.
அப்பா எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம். சரியா? இப்போ எது உனக்கு பிடிச்சிருக்கு? இது என்னது kalaan ஃப்ரை.
ம் வேற கேட்டாலும் அந்த அநேகம் தொண்ணூறு வீதம் தான் சொல்லுவாங்க.
ரெண்டாவது சூப், மூன்றாவது எனக்கு வந்து முதலாவது ரைஸ் பிடிச்சிருக்கு.
நான் சூப் நல்லா இருக்கு. மூணாவது ரைஸ். ஏன்டா ரைஸும் கொத்துமா நாங்கள் அடிக்கடி சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கும்.
பழமையாக சாப்பிட்றோன்னா இது நல்ல ஒரு வேற ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு ஃப்ளேவர். அப்போ அதால் அது பிடிச்சிருக்கு. அடுத்த சூப், அடுத்ததுதான் நாங்கள் எனக்கு அது எதிர்பார்க்க அது இதுகளுக்கு முதல் வந்து முதல் முதல் சாப்பிட்டோன்னா அது நல்லா இருந்தது.
அது பிடிக்கல உனக்கு? அப்படியா? ம் ஆனால் அது கணக்கு சாப்பிடல. அது ஒரு ஆள் ஒரு ஒன்று ரெண்டு.
எனக்கு சாப்பிடல அது. இது இதுகளை சாப்பிட்டோன்னா அது கொஞ்சம் பின்னுக்கு போயிட்டு
ம்
வந்தா முக்கியமாக ட்ரை பண்ணி பாருங்க. சரி, சாப்பிட தொடருவோமா?
ம்
சரி, நாங்கள் கதைச்சு கொண்டு வந்த வந்தாவே பார்க்குறது கடுப்பாக இருக்கும்.
தட்டுப்பூடான கரண்டி எடுத்து வாயில ஊத்து.
சரி, ஓகே, நாங்கள் அது சாப்பிட்டோம். சாப்பிட்டது வந்து எனக்கு அந்த முதலாவது mushroom ஃப்ரை முதல் ஓகே மாதிரி இருந்தது. அப்புறம் தொடர்ந்து சாப்பிட அந்த பிடிக்கல, அந்த எனக்கு சாப்பிடல.
ம் சாப்பிட இல்லாது எனக்கு சாப்பிட இல்லாத ஒரு அளவா சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ஒன்று சாப்பிடலாம். ஏன்னா அந்த இப்போ ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் அந்த அஞ்சு பீஸ் எடுத்துட்டு சாப்பிட்டு வரலாம்.
ம்
அப்புறம் போக போக அந்த நிறைய பொறிஞ்சு இருக்கிறது அது வந்து கொஞ்சம் இதாக போகுது.
அதான் அது மேல ஒரு சைட் டிஷ் மாதிரி
இப்போ நாங்கள் என்ன இருந்தாலும் இந்த இப்போ இந்த இறைச்சியில் இருக்கிற ஆசை டப்பன kalaan டப்பன்னு வராது. சில பேருக்கு, நிறைய பேருக்கு அந்த kalaan நல்ல உயிராக இருக்கிறாங்களுக்கு ஓகே இருக்கும்.
வராது. அதான். ம்
ஆனால் அதுக்கு பிறகு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாங்க, பிறகு சூப் குடிச்சாங்க. அது ரெண்டும் இரும் பக்கம் நல்ல ஒரு இதாக இருந்தது.
எனக்கு சூப் நல்லா இருந்தது, நல்லா பிடிச்சிருந்தது.
எனக்கு ஃப்ரைட் ரைஸ் நல்லா அந்த ஃப்ளேவர், அந்த ரைஸுன்ற ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருந்தது. மற்ற அதுக்கு பொரிச்சு பொரிச்சு போட்ட இதுவும் அந்த ரைஸை கலந்து சாப்பிடுறது அந்த நறுக்கு முறுக்குன்னு சாப்பிடுக நல்ல செம ஒரு ஃப்ளேவராக இருந்தது.
அதான் வித்தியாசமான ரைஸ் சாப்பிடணும்னா நல்லா. ம்
அதுக்கப்புறம் சூப் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தான் இருந்தது. மற்ற வந்து நாங்கள் மிச்சம் கொத்து பிரியாணி அது நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு, பர்கர் எல்லாம் இருக்கு.
நூடுல்ஸ் நூடுல்ஸ் இருக்குது, பேர்கர் இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கல, நீங்கள் ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்ற வந்து இங்கால பார்த்தோம்னால் இதில் எல்லாம் போட்டிருக்குது. எஃபி பேஜ் வந்து மிஸ்டர் திங்க் எம்ஏஜ் எஃபி பேஜாம் அதை நான் கீழே கொடுத்துக்கொள்வேன், நீங்கள் பார்க்கலாம். மற்ற இவற்றை வந்து ஃபோன் நம்பர் முதல்ல காட்டியிருப்பேன், அதை சொல்லிக்கொள்வேன். அதை நீங்கள் இல்லை ஸ்க்ரீனில் போயிருக்க நீங்கள் கால் பண்ணி பார்த்துட்டு அதை திறந்துக்கணுமா இல்லையான்னு கேட்டு வரலாம். ஏனென்றால் சனிக்கிழமை மட்டும் திறக்கிறது, மிச்சம் எல்லா நாளும் திறப்பினோம் மதி.
துறை ஓ இனி எல்லா நாளும். ஆ சரி, இப்போ எல்லா நாளும்.
மற்ற வந்து இப்போ இது வந்து முதல் வெஜ்ஜாக இருந்து இப்போ வந்து சைவ அசைவ உணவு நான் வெஜ்ஜும் வெஜ்ஜும் வந்துட்டு அதால வந்து இப்போ அண்ணா சொல்லியிருந்தேன் என்னென்னா எல்லா நாளும் திறப்பினுமா, சனி ஞாயிறு எல்லா சகல நாளும் திறப்பினோம்.
ம் அதான்.
இதை வந்து ரெண்டு கிச்சன் இருக்கு. அதில் வந்து நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு வெஜ்ஜுக்கு ஒரு தனி கிச்சன், நான் வெஜ்ஜுக்கு ஒரு தனி கிச்சன்.
ம் அதான்.
அதில் வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை, ரெண்டு கலந்து செய்யறேன்னு யோசிக்க தேவையில்லை. ரெண்டு கிச்சன் இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்து அப்புறம் நீங்கள் ஃபேமிலியோட வந்துலாம் சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, இதில் இந்த காலண்டர் சொல்லுவோம்.
ம்.
ஓகே, இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ரெண்டு பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.